சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர்கள் என்னை நரகத்தில் தள்ளினார்கள், ஊழல் விசாரணை நீதிபதிகள் மீது நெதன்யாகு கடும் கண்டனம், ட்ரம்பின் கடிதத்தை iran வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் ஒப்படைத்த எமிராட்டி பிரதிநிதிகள் குழு, ஈரானுடனான பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்காவின் அழைப்பு மக்களின் கருத்தை ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது, khamenei கண்டனம், எந்த ஒரு ராணுவ தாக்குதலுக்கும் எதிராக அமெரிக்காவை எச்சரிக்கும் iran, முப்பது பில்லியன் டொலர் வர்த்தக இலக்கு ஈரான்-துருக்கி இடையே விவாதம், போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட நிலையில் நூற்றி முப்பத்தி மூன்று ட்ரோன்கள் தாக்குதல், உக்ரைனில் சிறியர்கள் மரணம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். புதன்கிழமை டெல் அவிவில் நடந்த ஊழல் விசாரணையின் போது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூச்சலிட்டதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்தாம் தேதியன்று தன்னுடைய விசாரணை மீண்டும் தொடங்கியதிலிருந்து ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக தன்னை தற்காத்துக் கொள்ள நெதன்யாகு பதினேழாவது முறையாக டெல் அவீவ் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். இஸ்ரேலிய நாளிதழான எடியோத் அக்ரோனாத்தின் கூற்றுப்படி அமர்வின் போது நெதன்யாகு கூச்சலிட்டதாக கூறப்படுகிறது. அதனால் நீதிபதி அவருடைய குரலை குறைக்குமாறும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அவர்கள் என்னையும் என் குடும்பத்தினரையும் நரகத்தின் வாயில்கள் வழியாக தள்ளிவிட்டார்கள் என்று நீதிபதிகளை கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கின்ற நெதன்யாகு இந்த குற்றச்சாட்டுகள் அபத்தமானது என்பதை காட்ட இன்னும் சில நாட்கள் எனக்கு தேவை, என்னை பாதுகாத்துக் கொள்ள எனக்கு உரிமை உண்டு என்றும் நெதன்யாகு கூச்சலிட்டு மேசையில் தட்டியிருக்கிறார். நெதன்யாகு மீது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மூன்று தனித்தனி ஊழல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் லஞ்சம், மோசடி மற்றும் நம்பிக்கை மீறல் குற்றச்சாட்டுகள் அடங்கும். அவர் எந்த தவறும் செய்யவில்லை என்று மறுத்து குற்றச்சாட்டுக்களை போலி என்று வாதிட்டு வருகிறார். இரண்டாயிரத்தி இருபது மே இருபத்தி நான்கு அன்று விசாரணை தொடங்கப்பட்டதிலிருந்து நெதன்யாகு நாட்டின் வரலாற்றில் குற்றவியல் பிரதிவாதியாக நிலைப்பாட்டை எடுத்த முதல் இஸ்ரேலிய தலைவராவார். நெதன்யாகு போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களையும் குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்கிறார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்டிற்கும் எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பரில் கைது வாரண்டுகளை பிறப்பித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அதிபரின் ராஜதந்திர ஆலோசகர் அன்வர் ஹர்ஹாஸ் மற்றும் அவருடன் வந்த எமிராட்டி குழு iran வெளியுறவு அமைச்சரை சந்தித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கடிதத்தை ஈரானுக்கு ஒப்படைத்திருக்கிறது. புதன்கிழமை ஈரானில் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியுடன் நடந்த சந்திப்பில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பிரதிநிதிகள் குழு இந்த கடிதத்தை ஒப்படைத்திருக்கிறது. இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சயீத் அலி ஹமேனிக்கு அமெரிக்க அதிபரின் கடிதத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தூதர் எடுத்துச் செல்வதாக முன்னதாக ஊடகங்களும் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு தொடக்கத்தில் வெள்ளை மாளிகைக்கு திரும்பிய போது ஈரானுக்கு எதிரான தன்னுடைய அதிகபட்ச அழுத்த பிரச்சாரத்தை மீண்டும் வலியுறுத்தினார். அழுத்தத்தின் கீழ் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதில்லை என்று iran உறுதியாக கூறியிருக்கிறது. பேச்சுவார்த்தைக்கான அதன் அழைப்பு ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டம் மற்றும் அதன் தற்காப்பு ஏவுகணைகளை இழப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்பதை அமெரிக்காவும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் iran பேச்சுவார்த்தைகளுக்கு உடன்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அயதுல்லா அலி ஹமேனிக்கு donald trump எழுதிய கடிதம் எமிராட்டி குழுவால் iran வெளியுறவு அமைச்சரிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை அயதுல்லா ali khamenei மீண்டும் ஒரு முறை நிராகரித்து இந்த அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தைகள் ஈரானுக்கு எதிரான தற்போதைய தடைகளை நீக்காது என்றும் மாறாக அவை நாட்டின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அமெரிக்கா கூறுவது உலக மக்களின் கருத்தை ஏமாற்றுவதை நோக்கமாக கொண்டது என்றும் இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா ali khamenei கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி கூறுவது உலக பொது கருத்தை ஏமாற்றுவதாகும். ஏனெனில் அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளையும் அமைதியையும் விரும்புவதாகவும் iran அதை விரும்பவில்லை என்றும் உலகத்திற்கு காட்ட அமெரிக்கா முயற்சிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். iran அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த பல ஆண்டுகள் செலவிட்டது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி அந்த ஒப்பந்தத்தை இலகுவாக முறித்துக் கொண்டார். அவர் ஒரு ஒப்பந்தத்திற்கு இணங்க மாட்டார் என்று தெரிந்தும் நாம் எதற்காக பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும்? எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு அழைப்பதும் அதை கூறுவதும் பொதுமக்களின் கருத்தை ஏமாற்றுகின்ற ஒரு செயல்பாடாகும் என்று அயதுல்லா khamenei சுட்டிக்காட்டியிருக்கிறார். trump நிர்வாகத்துடனான பேச்சுவார்த்தைகள் iran மீதான அழுத்தத்தை அதிகரிக்கும் என்பதோடு நாட்டிற்கு எதிராக தற்போதுள்ள எந்த தடைகளும் நீக்கப்படாது என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். இந்த அமெரிக்க அரசாங்கத்துடனான பேச்சுவார்த்தை ஈரானுக்கு எதிராக அதிக அழுத்தத்தை மட்டுமே அதிகரிக்கும். ஏனெனில் அவர்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் அதிகப்படியான கோரிக்கைகளையும் எழுப்புவார்கள், மேலும் சிக்கல்களை உருவாக்குவார்கள். பேச்சுவார்த்தைகள் எந்த பிரச்சனையையும் தீர்க்காது என்றும் khamenei தெரிவித்திருக்கிறார். மேலும் iran அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு அமெரிக்கா அனுமதிக்காது என்ற ட்ரம்பினுடைய கருத்துக்களுக்கும் அவர் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் அணு ஆயுதங்களை உருவாக்க நினைத்தால் அமெரிக்காவால் எங்களை தடுத்து நிறுத்த முடியாது. அத்தகைய ஆயுதங்களை வைத்திருக்கவோ அல்லது தேடவோ கூடாது என்ற ஈரானினுடைய சொந்த விருப்பமே இதற்கு காரணமாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இதற்கிடையே அமெரிக்கர்களும் அவர்களது கூட்டாளிகளும் iran மீது இராணுவ தாக்குதல்களை தொடங்கினால் பதிலடி என்பது உறுதியானது என்றும் அவர்கள்தான் தோல்வியடைவார்கள் என்றும் ali khamenei தெரிவித்திருக்கிறார். அமெரிக்கர்களும் அவரது முகவர்களும் ஒரு தவறான நடவடிக்கையை எடுத்தால் அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக ஒரு போர் நல்லதல்ல. நாங்கள் போரையும் நாடவில்லை. ஆனால் யாராவது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் நிச்சயமாக ஒரு தீர்க்கமான பதிலை வழங்குவோம் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். எதிரிகளால் உருவாக்கப்பட்ட மேலோட்டமான பார்வைக்கு மாறாக iran தற்பொழுது வலுவான நிலையில் இருப்பதாகவும் முந்தைய ஆண்டை விட தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் அயதுல்லா khamenei கூறியிருக்கிறார். முந்தைய ஆண்டை போலல்லாமல் கடவுளின் அருளால் பல்வேறு அம்சங்களில் பலங்களையும் திறன்களையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேற்கு ஆசிய பிராந்தியத்தில் கசப்பான மற்றும் வேதனையான நிகழ்வுகள் மற்றும் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா, ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் பிற முக்கிய நபர்களினுடைய இழப்பு குறித்து பேசியிருக்கின்ற அவர், இந்த இழப்புகள் இருந்த போதிலும் இஸ்லாமிய குடியரசு தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் வலுவாக வளர்ந்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். பிராந்திய சவால்களை எதிர்கொண்ட அயதுல்லா khamenei செல்வாக்குமிக்க நபர்களை இழப்பது பின்னடைவை குறிக்காது என்றும் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறார். இதேவேளை ஈரானிய மற்றும் துருக்கிய வர்த்தக குழுக்கள் இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதையும் முப்பது பில்லியன் டொலர் வர்த்தக இலக்கை அடைவதற்கான வழிமுறைகளையும் ஆராய்ந்திருக்கின்றன. ஈரானின் சுதந்திர வர்த்தக மண்டலங்களின் உச்ச கவுன்சிலின் செயலாளர் ரெசா மஸ்ரூர் சுதந்திர வர்த்தக மண்டலங்களில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்காக துருக்கிக்கு ஒரு குழுவை வழிநடத்தி இருக்கிறார். கூட்டு திட்டங்கள் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை மதிப்பிடுவதற்காக துருக்கிய வர்த்தக அமைச்சக அதிகாரிகளை பிரதிநிதிகள் குழு சந்தித்திருக்கிறது. கலந்துரையாடல்களுக்கு பிறகு துருக்கியின் வர்த்தக அமைச்சகம் எக்ஸில் குறித்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. கூட்டங்களின் போது பேசப்பட்ட முக்கிய தலைப்புகளை அந்த அறிக்கை கோடிட்டு காட்டியிருக்கிறது. ஈரானிய பிரதிநிதிகள் குழு துருக்கியின் துணை வர்த்தக அமைச்சர் முஸ்தபா துஸ்குவை சந்தித்ததாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஈரான் துருக்கி உயர் ஒத்துழைப்பு கவுன்சிலின் எட்டாவது கூட்டத்தில் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தைகள் மையமாக இருந்ததாகவும், குறிப்பாக சுதந்திர வர்த்தக மண்டலங்கள் மற்றும் சிறப்பு பொருளாதார பகுதிகளில் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இரு நாடுகளின் ஜனாதிபதிகள் நிர்ணயித்த முப்பது பில்லியன் டொலர் வர்த்தக இலக்கையொட்டி வர்த்தகம் மற்றும் முதலீடு மூலம் பொருளாதார உறவுகளை மேம்படுத்துவதற்கான தனது உறுதிப்பாட்டை துருக்கி மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறது. துருக்கிக்கான ஈரான் தூதர் இருதரப்பு வர்த்தகத்தில் நிலையான வளர்ச்சியையும் எடுத்துரைத்திருக்கிறார். ஈரானுக்கும் துருக்கிக்கும் இடையிலான வர்த்தக அளவு கடந்த ஆண்டு பதினொரு புள்ளி எட்டு பில்லியன் டாலரை எட்டியதாகவும் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் டாலரை தாண்டி இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். இந்த ஆண்டு இறுதிக்குள் வர்த்தக அளவு பத்தொன்பது பில்லியன் டாலர்களை எட்டும் என்றும் கூறப்படுகிறது. இறுதியாக உக்ரைனின் தெற்கு துறைமுக நகரில் ரஷ்யா பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதில் நான்கு பேர் பலியாகி இருக்கிறார்கள். உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்தை கொண்டுவர சவுதி அரேபியாவில் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடனான போரை முப்பது நாட்களுக்குள் நிறுத்த உக்ரைன் சம்மதித்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து தற்காலிக போர் நிறுத்தம் குறித்து ரஷ்யாவுடனும் பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. தெற்கு உக்ரைன் துறைமுக நகரமான ஒடேசாவில் பாலிஸ்டிக் ஏவுகணையை கொண்டு ரஷ்யா தாக்கியதில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அல்ஜீரியாவுக்கு தானியங்களை ஏற்றிச் சென்ற சரக்கு கப்பல் சேதமடைந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து உக்ரைன் மறுசீரமைப்புக்கான துணைத் தலைவர் ஒலெக்சி குலேபா கூறுகையில், துரதிருஷ்டவசமாக இந்த தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்தார்கள். அவர்கள் சிறிய மக்கள். மேலும் இருவர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு உக்ரைனியரும் ஒரு சிரியரும் அடங்குவார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. உலகளாவிய உணவு பாதுகாப்பிற்கு முக்கியமான துறைமுகங்கள் உட்பட உக்ரைனின் உள்கட்டமைப்பை ரஷ்யா தாக்குகிறது. அதே போல உக்ரைன் வான் பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையில் ரஷ்யா ஒரே இரவில் மொத்தம் மூன்று ஏவுகணைகள் மற்றும் பல்வேறு வகையான நூற்றி முப்பத்தி மூன்று ட்ரோன்களை ஏவியது.
அவற்றில் தொன்னூற்றி எட்டு ட்ரோன்களை எங்கள் படை சுட்டு வீழ்த்தியது என்றும் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த காணொளி நிறைவு பெறுகிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.